வணக்கம் அன்பு குழந்தைகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய நாள் சிந்தனை ஒழுக்கம். ஒரு மனிதன் ஒழுக்கமாக வாழ்ந்தான் என்றால் அவன் வாழ்க்கையில் என்ன செய்யலாம்? முன்னேறலாம். எல்லா காரியங்களும் நம்ம என்ன செய்யணும்? ஒழுக்கமாக இருக்க வேண்டும். எந்த காரியத்தை நம்ம செய்யதாலும் சரி, படித்தாலும் சரி, வீட்டு வேலைகளாக இருந்தாலும் சரி, அன்பு குழந்தைகளே, இந்த விடுமுறை நாட்களில் வீடுகளில் நம்ம என்ன செய்யணும்? ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். பக்கத்தில் இருக்க வீட்டில் ஐயோ ரமேஷா, ஐயோ அவன் ரொம்ப வாயாடி, ஐயோ சாந்தியா, அப்பா அவ பொல்லாத வாயாடியா இருக்கா, இப்படி என்று நம்ம என்ன செய்யக்கூடாது? கெட்ட பேர் வாங்கக்கூடாது. ஒழுக்கமாக நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு மனிதனை உயர்த்தக்கூடியது ஒழுக்கம். திருக்குறள் அழகாக சொல்கிறது, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ஒரு மனிதனுக்கு மேன்மையை தரும். அதனால உயிரினும் மேன்மையாக நம்ம ஒழுக்கமாக இருந்தால் வாழ்க்கையில் இந்த நாள் சிந்தனையை போல நாம் உயரலாம். நன்றி, வணக்கம்.